பொதுக்காலத்தினுடைய ஏழாவது வாரத்தினுடைய புதன்கிழமையாகி இன்றைக்கு சீராக்கினுடைய ஞான ஆகம நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டு பயன்பெறுவோம்.
ஞானத்துக்கு அன்பர் ஆண்டவருக்கும் அன்பர். சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. ஞானம் தன் மக்களை மேன்மைப்படுத்தும், தன்னை தேடுவோருக்கு துணை நிற்கும். ஞானத்திற்கு அன்பர் வாழ்விற்கும் அன்பர். அதனை வைகரையிலே தேடுவோர் மகிழ்ச்சியால் நிரம்புவர். அதனை பற்றி கொள்வோர் மாட்சியை உரிமையாக்கிக் கொள்வர். அது செல்லும் இடமெல்லாம் ஆண்டவர் ஆசி வழங்குவார். அதற்கு பணி செய்வோர் தூய இறைவனுக்கே ஊழியம் புரிகின்றனர். ஞானத்துக்கு அன்பர் ஆண்டவருக்கும் அன்பர். ஞானத்துக்கு பணிபுரிவோர் மக்கள் இனங்களுக்கு தீர்ப்பு வழங்குவர். அதற்கு செவி சாய்ப்போர் பாதுகாப்பாய் வாழ்வர். ஞானத்தை நம்புவோர் அதனை உரிமையாக்கிக் கொள்வர். அவர்களுடைய வழிமரபினரும் அதனை உடைமையாக்கிக் கொள்வர். முதலில் அவர்களை அது கோணல் வழியில் அழைத்துச் செல்லும். அவர்களுக்கு அச்ச நடுக்கத்தை வருவிக்கும். தனக்கு அவர்கள் மீது நம்பிக்கை ஏற்படும் வரை அவர்களை அது கண்டிக்கும், வதைக்கும். தன் நெறிமுறைகளால் அவர்களை சோதிக்கும். அது மீண்டும் அவர்களிடமே வந்து அவர்களை மகிழ்விக்கும். அவர்களுக்கு தன் ரகசியங்களை வெளிப்படுத்தும். அதை விட்டு அவர்கள் விலகிச் சென்றால் அவர்களை அது கைவிட்டு விடும். அழிவுக்கு அவர்களை இட்டுச் செல்லும். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூத்தி பத்தொன்பது. திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு.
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 உமது திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு. அவர்களை நிலைகுலைய செய்வது எதுவும் இல்லை. உம் நியமங்களையும் ஒழுங்குமுறைகளையும் நான் கடைபிடிக்கின்றேன். ஏனெனில் என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவை.
திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு
மிகுதியான நல்வாழ்வு உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்லின் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி ஒன்பதாவது பிரிவு பிரிவு ஒன்பதிலே வாக்குகள் முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது, நாற்பது. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாகவே இருக்கின்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கின்றார். இன்றைக்கு சபையானது பிரிந்து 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 போய்க்கொண்டே இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். பதினாறாவது நூற்றாண்டிலே தொடங்கிய இந்த பிரிவினையானது இன்றைக்கு அதிக எண்ணிக்கையிலே பிரிந்து நிற்பதை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் ஆற்றலோடு செயல்படுகிறார்கள், வல்லமை வெளிப்படுகிறது, ஆவியானவர் அங்கு அசைவாடி கொண்டிருக்கின்றார், அவர்களுடைய துதியும் பாடலும் கேட்பதற்கு இனிமையாயிருக்கிறது என்றெல்லாம் இன்றைக்கு பலவாறு சொல்ல நாம் கேட்கின்றோம். இப்படி சொல்லப்படுகின்ற பொழுதெல்லாம் நமக்குள்ளாக ஏன் நாம் அங்கு செல்லக்கூடாது, ஏன் நான் அங்கு பேசக்கூடாது, ஏன் நாம் அவர்களோடு சேர்ந்து கொள்ளக்கூடாது என்கின்ற ஒரு கேள்வியும் பலருக்கு எழுவது உண்டு. இதிலே சில பேர் அவர்களோடு பிரிந்து நிற்கின்ற அந்த உறவோடு தங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றார்கள் என்பதை நாம் அதிகமாகவே பார்த்து கொண்டிருக்கின்றோம். பதினைந்து நூற்றாண்டுகளாக ஒரே தலைமையின் கீழ் பயணப்பட்ட இந்த திரு அவையானது இன்றைக்கு பிரிந்து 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 போய்கொண்டிருக்கின்றது என்பது உண்மைதான். பல காரணங்கள் இதற்காய் சொல்லப்படுகிறது என்பதுவும் உண்மைதான். எல்லா காரணங்களும் உண்மையா என்பது அலசி பார்க்க வேண்டியது ஒன்றாக இருந்தாலும் அது இப்பொழுது நமக்கு அவசியமில்லாத ஒன்று. ஆனால் நாம் கேட்டு பார்க்க வேண்டியது என்ன என்றால், ஆண்டவர் இன்றைக்கு கூறுகின்றார், தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாகவே இருக்கின்றார் என்கின்ற கூற்று இன்றைக்கு உண்மை என்பதிலே எந்த மாற்றும் இல்லை. ஆனால் நாம் செய்ய வேண்டியது இரண்டு காரியங்கள். ஒன்று, நாம் திருமுழுக்கு பெற்ற அந்த திரு அவையிலே இறுதி மூச்சு வரை பிரமாணிக்கத்தோடு உறுதியான மனநிலையோடு எத்தகைய இடர்பாடுகள், இன்னல்கள், இகழ்ச்சிகள் ஏற்பட்டாலும் நான் இந்த நிலையிலே நான் பிரிந்து போக மாட்டேன், அந்த பிரிவினை சபையோடு நான் என்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்கின்ற அந்த வைராக்கியத்தோடு கூடிய ஒரு மன உணர்வு இன்றைக்கு அவசியமான ஒன்று.
இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டிய மற்றொரு மிக முக்கியமான ஒரு காரியம், இப்படி பிரிந்து பிரிந்து போய் நிற்கின்றவர்கள் கடவுளுக்கு எதிராக செயல்படாவிட்டாலும் கடவுள் சார்பாகவே அவர்கள் செயல்படுகின்றார்கள் என்பது உண்மை என்றாலும், நாம் அறிய பார்க்கின்ற ஒரு உண்மை, பிரிவினை எந்த சபையில் எந்த மதத்திலே ஏற்படுகின்றதோ அது பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஆளாக்கப்படுகின்றது. விரட்டி வந்த எருமை மாடு நாலா திசைக்கும் போன போது அந்த சிங்கத்திற்கு இரையானது. ஆனால் அதே நான்கு எருமை மாடுகளும் சிங்கத்தை வலுவோடு எதிர்த்து நிற்க முற்பட்ட போது சிங்கம் பின்வாங்கியது என்பதுதானே நமக்கு சிறு பிராயத்திலே கற்றுக் கொடுத்த ஒரு உண்மை. எனவே நாம் சேர்ந்து இருக்கின்ற பொழுது நமக்கு இருக்கின்ற வலு நாம் பிரிந்து நிற்கின்ற பொழுது நமக்கு இல்லை என்பதை உணர்ந்து எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்கின்ற அந்த மன உணர்வுகளோடு தந்தை, மகன், தூய ஆவி மூவருமாய் ஒன்றாய் இணைந்து இணைந்து செயலாற்றுவது போல ஒரே ஆயன் ஒரே மந்தை என்கின்ற அந்த நிலை உருவாக வேண்டும் என்கின்ற அந்த தாகத்தோடு நாம் அத்தனை பேருமே ஜெபிக்க வேண்டியது இரண்டாவது மிக முக்கியமான ஒரு கடமை. நாம் நம்முடைய மறையிலே, தாயாம் திரு அவையினுடைய மறையிலே இறுதி மூச்சு வரை பிரமாணிக்கத்தோடு நான் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வைராக்கிய உணர்வு எவ்வளவு அவசியமோ, அதே வேளையிலே எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த மன உணர்வுகளோடு இயேசுவை போல தந்தையாம் கடவுளை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டியதும் நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு என்பதை இந்த நாளிலே உணர்ந்து செயலாற்ற விளைவோம். அதன் வழியாக நிறை அருள் பெற்றுக்கொள்ளுவோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள்.